Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தோட முதல் சந்திர கிரகணம் வரப்போகுது. அதுதான் எப்போ வரப்போகுது, என்னைக்கு, என்ன டைமிங், சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, சந்திர கிரகணம் அப்போது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, நிறைய டவுட்ஸ் எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாமே தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸாக தான் இருக்கும். அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தடவை பார்த்திங்கன்னா முழு சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா தோன்ற போது, சந்திர கிரகணம்னா சந்திரன், சூரியன், பூமி இந்த மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரப்போ சந்திர கிரகணம் வந்து நிகழுது. எப்போவுமே நமக்கு சந்திர கிரகணம்னா நைட்டு வரும், நம்ம தூங்கிடுவோம், எதையும் ஃபாலோ பண்ண மாட்டோம். காலையில் எழுந்தே வீட்டில் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் குளிச்சிருங்க, வீடெல்லாம் தொடச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது. என்னென்னா அது காலையில் வரப்போகுது. சந்திர கிரகணம் என்னைக்குன்னா மார்ச் பதினாலு, அதாவது நாளைக்கு. இன்னும் இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு காலையில் என்ன டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி செவன் ஏஎம்லேருந்து த்ரீ தேர்ட்டி பிஎம் வரைக்கும் வந்து இருக்க போகுது. இதோட உச்சநிலை எப்போன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தெட்டுக்கு பார்த்தீங்கன்னா உச்சநிலை. இந்த கிரகணத்தோட உச்சம் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு இருபத்தெட்டு அப்போ இருக்கும். டைம் வந்து திருப்பியும் சொல்கிறேன், ஒம்பது இருபத்தேழு, அதாவது நைன் டுவெண்ட்டி செவன்லேருந்து த்ரீ தேர்ட்டி பிஎம் வரைக்கும் இருக்குது, காலையில் இருக்குது. இந்த சந்திரகிரகணம் பார்த்திங்கன்னா ரத்த நிலா, அதாவது பிளட் மூணுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் வந்து தெரிய போகுது. அறுபத்தஞ்சு நிமிஷங்க பார்த்திங்கன்னா இந்த முழு சந்திர கிரகணம் வந்து பார்க்கலாம். சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றி மாற்றி ஃபோன் வரும். சந்திர கிரகணம் வருது, சூரிய கிரகணம் வருது, இதை பண்ணாத, அதை பண்ணாத, இதை சாப்பிடாத, இப்படி இரு, அசையாமல் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு அதெல்லாம் கேட்டு பயந்துருவோம். ஏன்னா நமக்கு நம்மளை விட நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்க பாப்பா மேலே பயங்கரமான அக்கறை, அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து வர டவுட் தான், தண்ணி கொடுக்கலாமா, சாப்பிட்லாமா, வெளியே போகலாமா, டிவி பார்க்கலாமா, மொபைல் யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய டவுட் வரும். சந்திரகிரகணம் அப்போது நீங்கள் சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், தூங்கலாம், டிவி பார்க்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இந்த கிரகணம் அப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அந்த த்ரீ தேர்ட்டி வரைக்கும் இருக்கிறதுனால பிஃபோராகவே சாப்பிட்டுடணும், அதுக்கப்புறம் வந்து அது முடிகிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை அந்த மாதிரி. மதியம் வந்து நான்வெஜ் இல்லாமல் லைட்டான மீல்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. நடுவில் ஃப்ரூட்ஸு, தண்ணி அதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கிரகணம் அப்போது மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ரொம்ப அதிகமாக நான்வெஜ், வயிறு முட்டை முட்டை சாப்பிட்றது, அந்த டைஜஸ்ட் ஆகாத இதெல்லாம் சாப்பிடும்போது அன்ஈஸியாக இருக்கும்ல, ஏன்னா நெஞ்சு கரிக்கும், வாந்தி வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லைட்டான ஃபுட்டாக சாப்பிடுங்க. மெயினாக வந்து கிரகணம் அப்போ நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வயிறு முட்டை முட்டை சாப்பிட்றது, இந்த டைஜஸ்ட் ஆகாத ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிடாம அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எந்த அளவுக்கு வேணாலும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. தூங்கிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. டிவி பார்த்துக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம், நான் வெளியில் போகலாம். அன் தேவையில்லாமல் வந்து சும்மா வெளியில் போயிட்டு ஷ இது இங்கே சுற்றி பார்க்கலாம் அங்கே போகலான்னு சொல்லிட்டுலாம் அந்த மாதிரி போக தேவையில்ல. ஹாஸ்பிட்டல் விசிட் இருக்குது, ஸ்கேன் இருக்குது. தவிர்க்க முடியாமல் போ தவிர்க்க முடியாது போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். வெயிலில் வெளியில் போகும்போது ஷாலெல்லாம் கட்டிட்டு போங்க. கிரகணம் அப்போ வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா தர்பை புல்லுன்னு ஒன்று கிடைக்கும். ஸோ அதை வந்து கையில் வச்சுக்கோங்க, இல்லை ரிங்கு மாதிரி வந்து விரலில் போட்டுக்கோங்க, இல்லை படுக்கிற இடத்துல தலைக்காணி கீழே வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணி உப்பு மேலெல்லாம் வந்து பெரியவங்க வைப்ப வைக்க சொல்லுவாங்க கிரகணம் அப்போ. அதுக்கு கிரகணம் முடிஞ்ச அப்புறம் எடுத்து தூக்கி போட்டுற சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணாலும் ஓகே. இல்லை தர்பை புல் கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னா வேப்பிலை, துளசி அதெல்லாம் கூட வச்சுக்கோ. அது என்ன பண்ணுன்னா உங்ககிட்ட நெகட்டிவ் எனர்ஜி வராமல் பாசிட்டிவாக வச்சுக்கோ உங்களுக்கு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து நீங்கள் சாண்ட் பண்ணலாம், சாமி கும்பிடலாம், நல்லதெல்லாம் வந்து நினைக்கலாம், நடக்கும். அவ்வளோதான். கிரகணம் வருதுன்னு டென்ஷனே ஆக தேவையில்ல. நீங்கள் சிம்பிளாக ரெஸ்ட் எடுத்தாலே போதும். இந்த கிரகணம் டைமில் மட்டும் ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணுறது, வெயிட் தூக்குறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிரகணம் முடிஞ்ச அப்புறம் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு முடியுதுல்ல, முடிஞ்சால் வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. முக்கியமாக வந்து இந்தியாவில் தெரியுமா நான் சொல்லவே இல்லையே. இந்த சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் தெரியாது. எங்கெங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா Africa, America, Japan, Antarctica, Russia அங்கெல்லாம் வந்து தெரியும். நம்ம இந்த பிளட் மூனை பார்க்கணுன்னா இன்னும் சிக்ஸ் மந்த் வெயிட் பண்ணணும். அதாவது இந்த வருஷத்தோட ரெண்டாவது சந்திர கிரகணம் வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வருது. அது வந்து காலையில் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் வந்து இந்த சந்திர கிரகணம் இருக்க போது இது தமிழ்நாடு சென்னையில் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு தான் விசிபிள் இல்லையே, நம்ம ஃபாலோ பண்ணலாமா வேணாமான்றது அது உங்களோட டவுட்டு. எப்படி இருந்தாலும் நிலா நம்ம பூமியில தான் இருக்கும், ஒரே நிலா தான். ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், கம்பல்ஷன் இல்லை. ஃபாலோ பண்ண பண்ண வேணாலும் ஓகே, அது உங்களோட விருப்பம். நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்ன மாதிரி வீடியோஸ் போடணும்னு கூட சஜஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து போடுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.